ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுதே நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சுட சுட நோட்டிஃபிகேஷன்கள் வரும். நிறைய பேர் வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துருக்கீங்க. ஸோ அது அனலிட்டிக்ஸில் நமக்கு காட்டுது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க நண்பர்களே. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் 12 குடையவன் 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இது தவிர 9ஆம் இடத்துல வந்து குரு ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதன் மூலமாக இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் தீருங்க. சாதாரண பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப வருஷமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீண்ட கால பிரச்சனைகள் இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் பர்சனாலிட்டியோடு நீங்க செயல்படுவீங்க. ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை நீங்க எளிதில் ஈர்க்கிறதுக்கு உங்களுடைய பர்சனாலிட்டி கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. உங்க தனிப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இன்னைக்கு நீங்க நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகி உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்க நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையான ஆதரவுகளை தருவதற்கு ரெடியாக இருப்பாங்க. தெய்வ பலம் மிக்க உங்களுடைய மனது காரணமாக இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில தெய்வீக சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பின்னணியாக இருந்து உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடத்தி கொடுக்கும். சில தெய்வீகம் சம்பந்தமான நபர்கள் வந்து உங்க கூடவே இருப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களது காரியங்கள் சிறப்பாக முடியும் நண்பர்களே. இந்த தினம் உறவினர்கள் எல்லாமே சொந்த பந்தங்கள் எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறது. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சில உயர் அதிகாரிகளோட அறிமுகங்கள் புதிதாக கிடைக்கும். அரசு அதிகாரிகள் அறிமுகங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா லாபகரமான நல்ல சூழல் இப்பொழுது வியாபாரத்தில் இருக்கிறது. புதிதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு அதற்கான சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ரொம்ப அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. யாரெல்லாம் வந்து சேவை சர்வீஸ் தொடர்பான துறையில் இருக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். அதிலும் சர்வீஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். சொந்த பந்தங்கள் ஆதரவு பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க சில முக்கியமான நபர்கள் உங்க கூடவே இருப்பாங்க. உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் சிறப்பாக சேமிப்பை எந்த ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இன்னைக்கு உழைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. குடும்பத்துல இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளும் சாதாரணமாக முடியும். குடும்பத்துல இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். தொழில் வளர்ச்சி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அபார வளர்ச்சியை பெற்று நீங்கள் அற்புதமாக தொழில் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சில பேருக்கு வந்து அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு செவ்வாய் பகவான் பூமிகாரகன் வந்து சிறப்பான நிலையில் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அசைய சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. குடும்பத்திலும் சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. இப்பொழுது நீங்கள் திருமண முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு அது சிறப்பாக முடிந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் திருமணத்துக்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குந்த காதலருடன் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யாருமே வந்து பலவந்தப்படுத்தக்கூடாது பேசுறதுக்கு. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் மனக்குந்த காதலரிடம் நீங்கள் வந்து பேச தேவையில்லை அப்படின்னா அமைதியாக இருக்கணும் நண்பர்களே. பலவந்தமாக போய் பேசக்கூடாது நண்பர்களே. அதனால நீங்களே வந்து சிக்கலில் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப விவகாரத்துல உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை கட்டாயமான தேவைங்க. அவசரப்படக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்க வந்து பணம் சம்பந்தமான விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பண இழப்பை தவிர்க்க முடியும். ஸோ இன்றைய தினம் பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. பணம் சம்பந்தமான வேலைகளை இன்னைக்கு ரொம்ப கவனம் தேவை நண்பர்களே. சமுதாய நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு மனசுல இன்னைக்கு கொஞ்சம் சிந்தனைகள் வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய நிகழ்ச்சிகள் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. சில நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. ஆஃபீஸில் இன்னைக்கு நீங்க வந்து கண்டிப்பாக என்ன நிலைமை இருக்குங்கிறத புரிஞ்சு கொண்டு செயல்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு ஆஃபீஸில் அலுவலக பணிகளில் கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடாது, அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. யாரையுமே நீங்க பேச சொல்லி கட்டாயப்படுத்தவும் கூடாது நண்பர்களே. இதன் மூலமாக சிக்கலில் நீங்க சிக்காம தவிர்க்க முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு விலை மதிப்பற்ற நேரம் ரொம்ப அவசியம். உங்க நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நேர மேலாண்மையுடன் செயல்படும் போது இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஆச்சரியம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல சர்ப்ரைஸான தகவல் வந்து சேரக்கூடிய யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ஸோ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்து ஆதரவாக இருப்பாங்க. உங்க தனிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு உங்க பர்சனல் விஷயங்களை ரொம்ப சீக்கிரட்டா வச்சுக்கிறது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. கவர்மெண்ட் தொடர்பான சில அதிகாரிகள் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் குறித்த சிந்தனைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். சேவை சர்வீஸ் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆதாயமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.